Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ரெசிபி இல்லைங்க, வீட்டு வைத்தியம். கை குடைச்சல், கால் குடைச்சல், பாதம் எரிச்சல், பாதம் வலி, பாதம் வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்துங்க. இந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். அதுக்கு தான் சின்ன சின்னதாக நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு கஷாயமாக வச்சு தினமும் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாங்க. இது எப்படி சாப்பிட்லாம், இது என்னென்ன பொருளுன்றதை இப்போ வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு நான் அஞ்சிலேருந்து ஆறு வரைக்கும் லவங்க பூ எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தான் இந்த ஆறு பொருளை வச்சு தாங்க இன்றைக்கி சூப்பராக கஷாயம் ஒன்று ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கு ஸ்டவ்வை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சு இப்போ எடுத்து வச்ச பொருளை அதில் சேர்த்துருங்க. ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் இறங்கும் பாருங்கள். அந்த கலரை வந்து திக்னஸ் இறங்கும் போதே தெரிஞ்சிக்கலாம் கஷாயம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்த பிறகு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ கிண்டி கிண்டி விடுங்க. அந்த கஷாயம்லாம் நல்லா இறங்கிடுங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்க, அது ஒரு டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ இதே மாதிரி தினமும் வந்து இந்த குத்தல் கால் குடைச்சல் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இதை நீங்கள் உண்மையாகவே செய்து பாருங்கள். நான் வந்து இதை அடிக்கடி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இதை வந்து இது வந்து நிறைய பேருக்கு பயன் பெறணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை இப்போ வீடியோவாக போட்டிருக்கேன். இதை வந்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அதிகம் இருக்குங்க இந்த கஷாயத்தில். இப்போ நல்லா கொதிச்செடுத்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நார்மலாக கொஞ்சம் சூடு குடிக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் ஆற விடுங்க. ஆறட்டும்னு இதை கொஞ்சம் ஒரு டம்ளருக்கு வந்து தினம் வெறும் வயிற்றுல இதை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இதை வடிகட்டிட்டு இந்த பொருளை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வைங்க. ஒரு முக்கால் டம்ளர் ஆகிற அளவுக்கு மூடிட்டு மாலை நேரத்தில் வெறும் வயிற்றுல அதே மாதிரி ஒரு டம்ளர் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. இப்போ நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஆறினோடனே நல்லா சாயம் எவ்வளோ திக்னஸாக கலர் டீ கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதில் உப்புலாம் சேர்க்கக்கூடாதுங்க, அப்படியே தான் குடிக்கணும். குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. லைட்டாக காரம் இருக்கும், அவ்வளோதான். புளிப்பு இருக்காது, க கசப்பு இருக்காது. குழந்தைங்களுக்கு கூட இதை அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். பிள்ளைங்க நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க குழந்தைங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா. இந்த ஃபஸ்ட்டு ஒரு டைம் வடிகட்டுனதை அப்படியே மறுபடியும் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுங்க. ஒரு முக்கால் டம்ளர் ஆகட்டும்னு மூடி வச்சு மாலை நேரத்தில் வெறும் வயிற்றுல டீ காப்பிக்கு பதில் இதை மறுபடியும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. அந்த மறுபடியும் வடிகட்டினதை தூக்கி போடாதீங்க. அதை வந்து ஒரு வெயிலில் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க.
இப்போ இதே மாதிரி நல்லா உணர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிக்கு மாற்றிட்டு ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி இந்த பொடியை வந்து குருமா குழம்பு இல்லை வந்து gravy, chicken gravy, mutton gravy, நீங்கள் எந்த மாதிரி நான்வெஜ்ஜி செய்தாலும் இல்லை சைவம் செய்தாலும் அதில் ஒரு டீஸ்பூன் போட்டு தேங்காவோட அரைச்சி நீங்கள் குழம்புல சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க வாசம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சுட வச்சு ஒரு ஸ்பூன் பொடியை கூட அதில் சேர்த்து கலக்கி வடிகட்டி குடிக்கலாங்க. அதில் அது அப்படியுமே இந்த பொடியை வந்து பயன்படுத்தலாம், எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டான ஒரு கஷாயம் பொடி. இதை வந்து த்ரீ இன் ஒன்னாகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. கிச்சனில் சமையலுக்கு பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹெல்த்து ஆரோக்கியமாகவும் வச்சுக்கலாம். அடுத்தது கஷாயமாக கொதிக்க வச்சு டீ காப்பிக்கு பதில் காலையும் மாலையுமே இதை குடிச்சிக்கலாங்க. அப்போ த்ரீ இன் ஒன்று தானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபியோட அடுத்த வீடியோ சந்தி.